எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கன்னிராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். 2025 டிசம்பர் 23 துவங்கி 28 வரை தமிழில் விஸ்வாவசு வருடம் தட்சிண அயன புண்ணிய காலத்தின் மார்கழி மாதம் 8 முதல் 13ஆம் நாள் வரை இதற்கான ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திலும் அதைத் தொடர்ந்து திதி நட்சத்திரங்களுடைய ஒவ்வொரு நாளுக்கான சிறப்பையும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து நான் பதிவிடும் வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும்படி செய்து கொள்ள அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். இந்த வாரம் அதிர்ஷ்ட காற்று வீசும் என்று பொது தலைப்பு இருந்தாலும் கூட கன்னிராசி அன்பர்களுக்கு இது மிக பொருத்தமாக இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசியிலிருந்து 3ஆம் இடத்திலே செவ்வாயினுடைய நிலையிலே இருப்பார். ஆகையினால் எதையுமே சற்று பதற்றப்படாமல் செய்யும் போது வெற்றிக்கான வாய்ப்பு நிச்சயம். உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களோடு இருப்பவர்களுடைய ஆலோசனை அல்லது நல்ல அறிவில் சார்ந்த ஒரு விஷயத்திலே எந்த விஷயத்தை எடுக்கிறீர்களோ அந்த விஷயத்திலே அறிவில் சார்ந்தவருடைய ஆலோசனையை கேட்டு செயல்படும் போது வெற்றி நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் கூட ஏதோ ஒரு அலைச்சல் என்பது இருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். வாரம் முழுவதுமே குரு மற்றும் செவ்வாய் இரண்டும் ஒன்றோடு ஒன்று பார்வை பலத்தினால் தொடர்பு கொள்வது என்பது குரு மங்கள யோகம் 4ஆம் இடத்திலே அமைகிறது. இது ஒரு அற்புதம், ஆற்றலை தரும், வெற்றியை தரும். உங்களுக்கு உரிய விஷயங்களை நீங்கள் சாதித்துக் கொள்வதற்கான தேவையான தெம்பையும் அதற்கான வசதிகளையும் தந்துவிடக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த அற்புதம் அமல யோகத்தினுடைய வெற்றி. அது மட்டுமல்லாமல் ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று நினைத்து சில ஆடம்பரங்களை சேர்க்க வேண்டும் என்றாலும் கூட சேர்க்கக்கூடிய அற்புதத்தை இந்த நிலை நிச்சயமாக தரும். வாரத்தினுடைய பலன் என்று பார்க்கும்போது சந்திரன் 5, 6, 7 என்று பயணப்படுவார். ஆகையினால் செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில் சற்று எந்த ஒரு விஷயத்தையும் நிதானித்து செய்யும் போது வெற்றி நிச்சயமாக இருக்கும். நீங்கள் நினைத்ததுபடி லாபம் வர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் ஒரு நல்ல ஆலோசனை, ஒரு பொறுமை, பதறாது ஒரு விஷயத்தை செய்யும் போது சிதறாமல் வெற்றியை நீங்கள் பெற்றுவிடுவதற்கான வாய்ப்பை தரும். வாரத்தினுடைய செவ்வாய் மற்றும் புதன்கிழமையில செவ்வாய் இருக்கக்கூடிய நிலை, புதன் இருக்கக்கூடிய நிலை உங்களுக்கு நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய விஷயத்திலே தடை ஏதேனும் இதுவரை இருந்திருந்தால் இந்த தடையெல்லாம் நீக்கி சொத்து, ஆட்சி, அதிகாரம் என்ற விஷயங்களை தந்துவிடக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்து அதிபதி சூரியன். அதோடு மட்டுமல்லாமல் 8ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், இந்த சூரியனும் செவ்வாயும் 4ஆம் இடத்திலே சேர்ந்திருப்பது என்பது விபரீத ராஜயோகத்தை தரும். நிலம் சார்ந்த விஷயம் அல்லது ஏதேனும் ஒரு நோய் நீண்ட நெடிய நாட்களாக இருக்கிறது, அதற்கான சரியான மருத்துவம் இல்லை, இது போன்ற விஷயங்களுக்கு திடீரென்று ஒரு நல்ல தீர்வு அல்லது நடக்காது நீண்ட நாட்களாக இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறது என்ற ஒரு விஷயமானது திடீரென்று ஒரு நல்ல சுமூகமான சந்தோஷத்தை தரக்கூடிய தீர்வை தந்து வெற்றியை தந்துவிடும். அது மட்டுமல்லாமல் முக்கியமாக கன்னிராசி என்பவர்களுக்கு முக்கிய நபர்களுடைய மகான்கள், பெரியவர்கள், ரிஷிமார்கள், விஐபிஸ் அவர்களுடைய தரிசனம் அல்லது அவர்களுடைய ஆதரவின் மூலமாக வெற்றியை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த வாரம் தருகிறது. அதற்கான முயற்சிகளும் கூட வெற்றியை தந்து விடுவதாக இருக்கிறது. வாரம் முழுக்க குருமங்கலம் அமலயோகம் இருக்கிறது. வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலே சந்திரன், புதன், குரு இருக்கக்கூடிய நிலையில வசுமதி யோகத்தின் மூலமாக நினைத்தபடி சொத்து செழிப்பு சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரு செயல், பாசிட்டிவ் திங்கிங் இருந்தால் வெற்றி என்பது நிச்சயமாக தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் அதே சமயத்துல ராகு சந்திரன் இணைவு குருவினுடைய பார்வையில இருக்கிறது. ஆகையினால் கடன், நோய், எதிரி போன்ற விஷயங்களில அளவிற்கு அதிகமாக ஏதேனும் ஒன்றை, அதாவது அளவிற்கு மிஞ்சினால் ஒரு விஷயம் என்பது கெடும். ஆகையினால் எந்த அளவோ அந்த ஆப்டிமம் லெவலிலே ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். அதிக கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செய்யலாம் என்றால் அதை தவிர்க்க வேண்டும். எதிரிகளின் விஷயத்திலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். இருந்தாலும் கூட எதிரிகள் உங்களை ஏதும் செய்ய முடியாத அளவிற்கு ராகு சந்திரன் இணைவு இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வை அந்த நிலையிலே காப்பாற்றும். அதற்கு அடுத்ததாக சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சந்திரன் சனி பகவானோடு இணைகிறார், செவ்வாயினுடைய பார்வையை பெறுகிறார். ஆகையினால் வாழ்க்கை துணை அல்லது உங்களோடு இருப்பவர்கள் உடல்நல விஷயங்களிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். தொழில் சார்ந்த விஷயங்களிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். உங்களுடைய மனநிலையை சட்டென்று தடுமாற்றம் அல்லது ஒரு பதற்றத்திற்குள் ஈடுபடுத்தாமல் இப்படி ஒரு பயிற்சியை நீங்கள் வாழ்நாள் முழுவதும் செய்ய வேண்டும். இந்த வாரத்திலே சனி ஞாயிற்றுக்கிழமைகளிலே சனி பகவானோடு சந்திரன் இணைவது என்பது புணர்ப்பு தோஷம் அல்லது யோகம். அதை யோகமாக வைத்துக் கொள்கிறீர்களா தோஷமாக மாற்றிக் கொள்கிறீர்களா என்பது நீங்கள் உங்களுடைய சிந்தை தெளிவை பொறுத்து அது அமைந்துவிடும். அது மட்டுமல்லாமல் செவ்வாயினுடைய 4ஆம் பார்வை பலம் இருக்கிறது. ஆகையினால் படபடப்போ ஒரு அவசரமோ எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று ஒரு விஷயத்தை செய்வதோ தவிர்ப்பது வெற்றியை தரும். இருந்தாலும் அந்த செவ்வாய் சூரியன் இணைவு என்பது அந்த விபரீத ராஜயோகத்தினுடைய அற்புதத்தை உங்களுக்கு தொடர்ந்து தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு செவ்வாய்க்கிழமைகளில முருகன் வழிபாடு செய்வது, ராகுகால வேளையிலே உக்ர தெய்வ சன்னிதானங்கள் அல்லது உக்ர தெய்வங்களை நினைத்து வழிபாடு செய்வது, விளக்கேற்றுவது, வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே லக்ஷ்மி தாயாருக்கு ஒரு இனிப்பு நிவேதனமாக வைத்து வேண்டுவது இல்லத்திலே மேலும் செல்வ வளத்தையும் சிறப்பையும் தரும். இந்த வாரத்தை பொறுத்தவரை குழந்தைகள், உங்களுடைய பிள்ளைகள் சில நேரங்களிலே உங்களுடைய பேச்சை கேட்காமல் போகக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்படி இருக்கும்போது அவர்களை எளிய முறையில எப்படி சொல்லி அவர்களை வழிப்படுத்த முடியுமோ, நல்வழிப்படுத்த முடியுமோ அப்படி செய்ய வேண்டுமே தவிர கடிந்து கொள்வதன் மூலமாக விஷயம் கெடுமே தவிர கூடாது. சூரியன் கேந்திர பலம் பெறுவதன் காரணமாக தடைகள் எல்லாம் அகலும். இந்த தடைகள் ஏதேனும் இதுவரை இருந்தால் அந்த தடைகள் அகலும். முடியாது என்று மற்றவர்கள் விடும் வேலை அல்லது நீங்களே இதுவரை முடியாது என்று நினைத்த வேலைகளை எளிதிலே செய்து முடிக்கக்கூடிய அமைப்பை இந்த வாரம் தரும். அது மட்டுமல்லாமல் பொழுதுபோக்கு, கேளிக்கை, பயணங்கள் இவற்றிலே மகிழ்ச்சி என்பது இருக்கும். கோபதாபங்களுக்கு இடமளிக்காது பக்தி, ஆன்மீக சிந்தனையோடு நேர்மறையாக செயல்படும் போது மகிழ்ச்சியும் இனிமையும் நிச்சயமாக இருக்கும். உத்திரம் 2, 3, 4 பாதங்களிலே பிறந்திருப்பவர்களுக்கு இந்த வாரம் என்பது விஐபிக்களின் மூலமாக ஒரு ஆதரவு, நட்பு உறவுகளை அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு வெற்றி, தடைகள் எல்லாம் தொழில் வியாபாரத்தில் இருந்தால் அவை மாறக்கூடிய அமைப்பு, புதிய தொழில் வியாபார முயற்சிகளிலே ஒரு வெற்றி, இவையெல்லாம் சிறப்பை தரக்கூடியதாக நிச்சயமாக அமையும். நெருக்கடியாக இருந்த நிலையிலிருந்து மாறி எல்லாவற்றிலும் மகிழ்ச்சியாக மாறக்கூடிய வாரமும் இந்த வாரமாக அமையும். தைரியம் இருக்கும். தைரியத்தோடு செய்யும் போது நிச்சயமாக ஒரு வாழ்க்கையிலே வெற்றி பெற்று விடுவோம் என்ற அந்த தன்னம்பிக்கை தானாகவே ஊற்றெடுக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்திலே பிறந்திருப்பவர்களுக்கு 6 மற்றும் 7ஆம் நிலையிலே சனி மற்றும் ராகு, 6லே ராகு, 7லே சனி பகவான் இருக்கிறார். இந்த இரண்டும் வேறு வேறு அல்ல. இந்த ராகு சனியை போன்று செயல்படுவார், ஆனால் வேகமாக செயல்படுவார். சனி பகவான் ராகுவை போன்று செயல்படுவார், ஆனால் மந்த நிலையிலே செயல்படுவார். ஆகையினாலே 6, 7 இடங்களிலே சனி ராகு இணைவு என்றே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது எந்த ஒரு வேலையும் திட்டமிட்டு செய்தீர்கள் என்றால் முடித்து காட்டக்கூடிய அற்புதம் உங்களுக்கு வந்துவிடும். ஆகையினால் போட்டியாளர்களை எளிதிலே வெல்லக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆண் பெண் உறவுகளிலே இப்போது காதல் இனிமையாக இருக்கும். உறவுகளை எல்லைக்குள் வைத்திருக்க வேண்டும். கேளிக்கைகள் மகிழ்ச்சியை தரும். உறவு வட்டங்கள் மூலமாக உற்சாகம் பிறக்கும். அதே உறவுகள் வந்து தங்கும் போது, வீட்டிலே வந்து தங்குகிறார்கள் அல்லது தொடர்ந்து இருக்கும்போது ஏதோ ஒரு சலசலப்பு, ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கும். உறவினர்களால் உற்சாகமும் இருக்கும், உரசல் முரசலும் இருக்கும். பணம் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சிலருக்கு அந்த ஆரோக்கிய குறைவு என்பது இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். காவல்துறை அல்லது சட்ட ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் அவை சில நெருடல்களை தரலாம். ஆனால் பிரச்சனைகள் பெரிதாக இருப்பதற்கான வாய்ப்பில்லை. திட்டமிட்டபடி உங்களுடைய செயல்களை செய்யும் போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும்.
சித்திரை நட்சத்திரத்திலே 1-2 பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, இந்த சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்திருப்பவர்களுக்கும் சட்ட சிக்கல் ஏதேனும் இருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் நீங்களே சென்று ஈடுபட்டால் அதிலே பிரச்சனைகள் வருவதற்கு, வம்பு வழக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். பொறாமையின் காரணமாக மற்றவர்கள் தரக்கூடிய தொல்லைகளிலிருந்து விலகுவதற்கு உங்களுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தந்து உங்களை உயர்த்திவிடும். திடீரென்று பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். பொதுவிலே ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களுடைய சிறு சிறு உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு என்று இருக்கும்போது பெரிய பிரச்சனைகளுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனாலும் ஆறாம் வீட்டிலே ராகு இருக்கக்கூடிய காரணத்தினால் நீங்களாகவே வழியே சென்று எந்த உடல்நல சிக்கலிலும், அதாவது அலர்ஜி போன்ற சூழ்நிலையில் சென்று சிக்கிவிடக் கூடாது. இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு நிச்சயம் ஏற்றத்தையும் வெற்றியையும் தரும். அன்பு நேயர்களே, இந்த வாரம் திங்கட்கிழமை மார்கழி 7 டிசம்பர் மாதத்திலே 22 துவங்குகிறது. இந்த மார்கழி மாதம் 13 வரை, ஞாயிற்றுக்கிழமை வரை பார்க்கும்போது சந்திரனானவர் முதலில் தனுசு ராசியில இருப்பார். இந்த தனுசு ராசியில டிசம்பர் 22 இருக்கக்கூடிய சந்திரன் வளர்பிறை சந்திரன். இந்த சிறப்பின் காரணமாக பல விஷயங்களிலிருந்து சிக்கலை தவிர்க்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட வக்ரகுருவினுடைய பார்வையிலே செவ்வாய், சூரியன், சுக்கிரனோடு இணைந்து இருக்கக்கூடியதாய் அமைகிறது. சந்திரன் டிசம்பர் 23, 24 மகர ராசியிலே தனக்கு 2 மற்றும் 12ஆம் இடத்துல அசுபர்கள் சூழ இருக்கக்கூடிய அசுப யோகத்திலே இருக்கிறார். ஆகையினாலே மனதை மயக்கக்கூடிய சம்பவங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லா ராசிக்காரர்களும் தவிர்க்க வேண்டும். பேராசை காட்டக்கூடிய விஷயம், அது உணவாக இருக்கலாம், உள்ளத்து விஷயமாக இருக்கலாம், மகிழ்ச்சியை தரக்கூடிய பேரின்ப சிற்றின்ப விஷயங்களாக இருக்கலாம், தவிர்ப்பது நல்லது. சந்திரன் டிசம்பர் 25 மற்றும் 26 கும்ப ராசியிலே இருப்பார். அங்கு ராகுவோடு இணைந்து கேதுவினுடைய பார்வை பெற்றவராக இருப்பார். இப்போதும் கூட பேராசை அற்று கவனமாக இருக்க வேண்டும். டிசம்பர் 25 உலகம் முழுக்க கிறிஸ்துவர்கள் கொண்டாடக்கூடிய கிறிஸ்துமஸ் திருநாள். எனது அன்பு கிறிஸ்துவ நேயர்களுக்கு கிறிஸ்துமஸ் பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். டிசம்பர் 25 மற்றும் 26 இந்த சந்திரன் ராகு இணைவு, அங்கு சனி பகவானுடைய ஒரு சிறு தாக்கமும் இருக்கிறது. இப்போதும் கவனத்தோடு செயல்பட வேண்டிய நிலை என்பது இருக்கும். சந்திரன் டிசம்பர் 27, 28 மீன ராசியில, அதாவது அதிக பலத்தோடு இருக்கக்கூடிய சனி பகவானோடு இணைகிறார். அதனோடு கூட வேகத்தையும் ஏதோ ஒரு ஆற்றலையும் தரக்கூடிய செவ்வாயினுடைய 4ஆம் பார்வையில புணர்ப்பு இணைவு, இதை யோகமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் கவனத்தோடு செயல்பட்டால் வெற்றி. திங்கட்கிழமை டிசம்பர் 22 மார்கழி 7 10:52 AM வரை திதி, அதன் பின்னர் திருதியை. நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் 5:32 AM வரை, பிறகு திருவோணம். மரண யோகம். இந்த நாள் முழுக்க சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. ஆனால் திலகோமம், தில தர்ப்பணம், முன்னோர் வழிபாடு செய்ய ஏற்ற நாள். காஞ்சிபுரத்தை பொறுத்தவரை இந்த நாள் திங்கட்கிழமை என்பது உத்தர அயன புண்ணிய காலமாக சாயன முறைப்படி சூரியன் உத்தராயணத்திற்குள் நுழையக்கூடிய நாளாக அமைகிறது. ஆனால் கணிதத்தின் அடிப்படையிலே பார்க்கும்போது நாம் தை பிறக்கும் போது இந்த நாளை கொண்டாடுவோம். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை மார்கழி மாதம் 8 டிசம்பர் 23 12:13 PM வரை திருதியை, அதன் பின்னர் சதுர்த்தி. திருவோண நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம். இந்த நாள் ஆற்றல் உபகரணங்களை வாங்குவதற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. ரத்தம் அல்லது மருத்துவம் அல்லது அறுவை சிகிச்சை சார்ந்த விஷயங்களுக்கு ஏற்ற நாள். விநாயகர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். அடுத்தது புதன்கிழமை மார்கழி 9 டிசம்பர் 24 1:11 PM வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. திருவோணம் நட்சத்திரம் 7:07 AM வரை, பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இந்த நாள் சுபகாரியங்களை தவிர்க்க நல்ல நாளாக தவிர்ப்பது நல்லது. கணபதி விரதம் செய்ய, கணபதி பூஜை செய்ய, அதுவும் பூஜை செய்பவர்கள் காலை 7 மணிக்குள்ளாக செய்வது சிறப்புகளையும் பல்வேறு நிலைகளிலே பார்க்கும்போது 7 மணிக்குள் பூஜை விநாயகர் வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய ஏற்றத்தையும் தரக்கூடியது. அடுத்தது வியாழக்கிழமை மார்கழி 10ஆம் நாள் டிசம்பர் 25 1:43 PM வரை பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி. அவிட்டம் நட்சத்திரம் 8:18 AM வரை, பிறகு சதயம் நட்சத்திரம். ஆகையினாலே இந்த காலை 8:18 வரை சித்த யோகம், அதன் பின்னர் மரண யோகம். சிவகங்கை சீமை இந்த பக்கத்திலே விநாயகர் வழிபாடு செய்யக்கூடிய நாளாக இது அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை மார்கழி 11 டிசம்பர் 26 1:43 PM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. 9 மணி காலை 9 AM வரை சதயம், அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம். கரிநாள் முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. வதி பாதமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே இந்த தனுர் மாசம், அதாவது சூரியனானவர் தனுசு ராசியில இருக்கக்கூடிய இந்த தனுர் மாதத்துல மார்கழி மாதத்துல பரிகாரங்கள் செய்ய ஏற்ற நாளாக இருக்கிறது. முன்னோர் வழிபாட்டிற்கு மிக மிக ஏற்ற நாள். பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால மந்திரங்கள் படிக்க, ஒரு சூளை பிரிக்க, அதாவது அடுமனை போன்ற இந்த பேக்கரி போன்றவர்களுக்கு புதிதாக ஆரம்பிப்பவர்கள் இந்த நாளில அந்த அடுமனையை வைத்து துவங்குவது சிறப்புகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அடுத்தது மார்கழி மாதம் 12ஆம் நாள் சனிக்கிழமை டிசம்பர் 27 1:10 PM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. பூரட்டாதி நட்சத்திரம் 9 மணி காலை வரை, பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் 9 மணி காலை வரை மரண யோகம், அதன் பின்னர் சித்த யோகம். மளிகை பொருட்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு ஏற்ற நாள். வியதிபாத ஸ்நானம் என்று சொல்வார்கள். முன்னோர் வழிபாட்டிலே இது மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை மார்கழி 13 டிசம்பர் 28 11:59 AM வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. உத்திரட்டாதி நட்சத்திரம் 8:43 AM வரை, பிறகு ரேவதி. நவமி சூரிய வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.